வணக்கம், nerupputhamizhan. canada வில் இது வரைக்கும் இப்படி ஒரு சட்டத்தை இயற்றியதே கிடையாது. என்னங்கடா இது, canadaன்னு சொன்னால் ஐயோ வாங்க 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 அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. இது வரைக்கும் போங்க போங்க போங்கன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் இப்போ canada வில் வாரத்துக்கு 400 பேரை தூக்கணும், 400 பேரை நீங்கள் ஊருக்கு deport பண்ணியே ஆகணும். நீ 400 பேரை தூக்கி அப்போவே ஆன் the ஸ்பாட்டில் deport பண்ணலைனாலும் அவனுக்கு கையில் ஒரு லெட்டரை கொடுத்துடணும், deportation லெட்டரை கொடுத்துடணும். 90 நாளைக்குள்ள நாட்டை விட்டு காலி பண்ணி ஓடி போயிரு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு canada வில் ஒரு சட்டத்திட்ட விதிமுறைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இதனால் மாணவர்கள், அதற்கப்புறம் இந்த அசேலமாக வந்தாங்கல்ல அகதிகளாக, அவர்கள் இவர்கள் ஊருக்குள்ளே எவனெல்லாம் அந்த B1 B2வில் வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஒண்டிக்கிட்டு இருக்கிறவன் எல்லாரையும் அடித்து தூக்குங்க அப்படின்னு canada வினுடைய அரசு ஒரு சட்டத்தை இயற்றி இருக்கு. 400 பேரை ஒரு வாரத்துக்கு நீ அனுப்பிச்சே ஆகணும் அப்படிங்கிற அதிரடி நடவடிக்கையில்.